மழை பெய்ததால் போட்டியை ரத்து செய்யும் சூழல் உருவானது. அப்போது திமுகவினர் தேங்காய் வைத்து வழிபாடு நடத்தி அதை கூரைக்கு மேல் தூக்கி போட்டனர்.
சேலம் சுற்றுவட்டார பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் அங்கிருந்த தேங்காய் மற்றும் அந்த வெற்றிலை பாக்கையை வைத்து ஒரு பத்து சுற்று சுற்றி தேங்காய் மற்றும் அந்த வெற்றிலை பாக்கை வைத்து சுற்றிய பொழுது திடீரென மழையை நின்றது. அது ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
நாம கூட விஜய் சொல்லும்போது ஒரு நகைச்சுவையாக கடந்து போனோம். உண்மையிலேயே தாவேகாவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி. உண்மையான போட்டியே டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் நாங்கள உண்மையான போட்டியே தாவேகாவிற்கும் திமுகவிற்கும் தான். இதை இல்லவே இல்லைன்னு நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேருமே பெரியாரை தலைமையேற்றவர்கள், ரெண்டு பேருமே தற்குறிகள், ரெண்டு பேருமே வந்து பெரியார் சொன்ன எதையுமே மதிக்காதவர்கள், மூட நம்பிக்கையை முழுதாக கொண்டவர்கள். இவர்கள் தான் இன்னைக்கு போட்டியை களத்துல. திமுக என்ன செய்கிறதோ அதை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி அடிச்சுட்டு அந்த தவெக செய்யும். திமுக எந்தெந்த வகையெல்லாம் கொள்ளையடிக்கிறதோ கொலை செய்தோ அதை அப்படியே தவெக செய்யும். இன்னைக்கு தாவேகாவிற்கு சரியான போட்டி, யார் அட்டூழியம் செய்வது, யார் எப்படி கேவலமாக பேசுவது அப்படிங்கிறதெல்லாம் போட்டியே திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் தான். ரெண்டுமே தற்குறிகள் என்பதுல உறுதியாயிடுச்சு.